வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து தண்டை மில்க் ட்ரிங்க் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சில் மில்க் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்ன சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் வந்து கெசகசா, பிஸ்தா, அதுக்கப்புறம் ஒரு நாலு மிளகு, ஒரு பட்டை, பம்கின் சீட்ஸ் இருந்தால் கூட நாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, ஜாதிக்காய் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். தேவையான சுகர் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சில் மில்க்கு, கொஞ்சமாக சாஃப்ரான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நட்ஸ்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒன் மந்த்து கூட நம்ம அப்படியே கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி வந்து மில்கில் நம்ம வந்து கலந்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும் நமக்கு. நம்ம வந்து பட்டை, மிளகு எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி இதையும் சேர்த்துருங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கருகக்கூடாது. ஆனால் நல்லா அப்படியே கொதிக்குது. தொட்டோம்னா சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஆறின பிறகு கிரைண்ட் பண்ணி எடுத்துடுவோம். பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸு நம்ம வந்து பன்னீர் ரோஸ் தான் சேர்க்கணும். இது வந்து நிழல்லே நம்ம உணர்த்தி எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சாஃப்ரான் சேர்த்துக்கலாம். பிறகு நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜாதிக்காயை துருவி எடுத்துக்கலாம். ஒரு டென் கிராம்ஸ் இருந்தால் போதும். சுகரும் சேர்த்துக்கிறேன். குறவாக தான் சேர்க்குறேன், வேணா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. விட்டு விட்டு அரைங்க. ஏன்னா வந்து பாதாம்லாம் வந்து எண்ணெய் பசை இருக்கும், அப்படி கெட்டி ஆகிடும். விட்டு விட்டு அரைக்கணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மணமாக வாசனையாக இருக்குது. மால்ட்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதோட இது எவ்வளோ பெஸ்ட்டு. நம்ம வந்து டெய்லி வந்து ஒரு ஒன் கப் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் போட்டு ஒன் கப் கொடுக்கலாம் மில்க். கிளாஸ் டம்ளரில் வந்து ஒரு இது சின்ன ஸ்பூன் தான், இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வந்து சில் மில்க் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம், சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம் வேணா. ஐஸ் க்யூப் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நீங்கள் வந்து இந்த பொடியை வந்து கண்டெய்னரில் போட்டு டூ மந்த்ஸ் கூட வச்சுக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும்.